கிடைச்ச ஊரா சந்தோஷமா இருக்காங்க, கிடைக்காதவங்க சொல்றையே வாங்கி தரேன். தாயே, கிடைக்காதவங்களுக்கு வந்து வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன். ஒரு ஆளுக்கு கிடைக்காட்டி நான் என்னமா செய்ய முடியும்? வந்து வாங்கி தரேன்னா புலம்பிக்கிறதா நான் என்ன பண்றது? கிடைச்ச ஊரா சந்தோஷமா இருக்காங்க, கிடைக்காதவங்க சொல்றையே வாங்கி தரேன், சொல்றையே வாங்கி தரேன். சரியா? ஆமா. தேர்தலில் ஜெயிச்சாரு, நீங்க ஓட்டு போட்டீங்க, ஜெயிச்சாரு, முதலமைச்சர் ஆனாரு, சொன்னது பூரா செஞ்சுட்டாரு. இப்ப தேனி பார்லிமெண்ட்ல உதயசூரியன்ல தங்க தமிழ் செல்வன் ஜெயிச்சு எம்பி ஆயிட்டா உங்களுக்கு என்னென்ன செய்ய போறாரு தெரியுமா? இன்னைக்கு சிலிண்டரோட விலை ஆயிரத்தி நூறு ரூபா. காங்கிரஸ் ஆட்சியில நானூறு ரூபாய் தான் வந்துச்சு. பிஜேபி மோடி ஆட்சியில அறுநூறு ரூபாயை கூட்டி ஆயிரத்தி நூறுக்கு போயிட்டா. தளபதி ஸ்டாலின் ஜெயிச்ச உடனே ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தான் ஆரம்பிறாரு. அறுநூறு ரூபா மாசம் மாசம் மிச்சமாகுது. ஒரு லிட்டர் பெட்ரோல் இன்னைக்கு நூத்தி அஞ்சு ரூபா, எழுபது ரூபாய்க்கு தரம்ன்றாரு. முப்பத்தஞ்சு ரூபா டெய்லி மிச்சமாகுது. கையை தட்ட மாட்டேன். மாசம் மாசம் ஆயிரம், பெட்ரோல்ல மாசம் ஆயிரம், சிலிண்டர்ல மாசம் அறுநூறு, நம்ம குழந்தைங்க கல்லூரியில் படிச்சா ஆயிரம். கிட்டத்தட்ட மாசம் மாசம் உதயசூரியன் ஜெயிச்சு எம்பி ஆயிட்டா ஐயாயிரம் ரூபா உங்க குடும்பத்துக்கு வரப்போகுது. யாக இப்ப நான் இப்ப நான் இப்ப இப்ப விஷயத்துக்கு வரேன். இப்ப நான் இப்ப போன தடவை சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை சந்திச்சேன். இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் நிக்கிறதுக்கு வாய்ப்பு தந்திருக்காரு, நிக்கிறேன். அந்த பன்னீர்செல்வம் நம்ம கிட்ட ஜெயிச்சவர், எம்எல்ஏ இருக்காரு. எதுக்கு இதை விட்டுட்டு ராமநாதபுரத்துக்கு போனார்னு தெரியல எனக்கு. உங்களெல்லாம் மறந்துட்டு போயிட்டார்ல. திட்டங்கள் நிறைய வரப்போகுது. அஞ்சு வருஷ பலன். ஒரு நாளைக்கு நீங்க யோசிக்காதீங்க. அஞ்சு வருஷம் பலன் வேணும்னா தங்க தமிழ் செல்வன் உங்க வீட்டு பிள்ளை தங்க தமிழ் செல்வனுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றியடை செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நம்பி போகலாமா? ஜெயிச்சிடலாமா? நம்பலாமா? நமது சின்னம் வெற்றியின் சின்னம். நன்றி, வணக்கம். நினைத்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றியடை செய்ய வேண்டுமாய் உங்களுடைய அன்போடு வேண்டி கேட்டுக்கிறேன். கடந்த முறை சட்டசபை மன்ற தேர்தலில் நான் நின்றேன். அன்னை பன்னீர்செல்வம் ஜெயிச்சாரு. நம்ம ஊர்ல ஓட்டு ராஜ்குமார் எப்படி இருந்துச்சு? நம்ம ஊர்ல ஓட்டு எப்படி இருந்துச்சு போன முறை? Ninety percent. போன தடவை தேர்தல் வாக்குறுதியா தளபதி ஸ்டாலின் சொன்னாரு, என்னை முதலமைச்சராக்குங்க, முதலமைச்சராக்குங்க, வேண்டிய திட்டங்களை கொடுக்குறேன்டாரு. மகளிருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்டாரு, கொடுத்துட்டாரு. கொடுக்காதவங்களுக்கு வாங்கிட்டாரு.